இந்த யோசேப்பு பரிசுத்தத்திற்காக நிற்கிறான். ஆண்டவர் அந்த இடத்துல பேசல. நம்ம இந்த டைம்ல தப்பு பண்ணா யாருக்கும் தெரிய போறது இல்லை. அதான் அந்த எஜமாட்டி கூட என்ன சொல்றாங்கன்னா, யாருமே இல்ல, யாருமே இல்ல, யாருமே வேலை செய்யறதுக்கு உள்ள இல்ல, நம்ம தப்பு பண்ணா யாருமே தெரிய போறது இல்ல. நன்றாய் கவனிங்கள், நீங்கள் தப்பு பண்ணுனா யாருக்கும் தெரிய போறது இல்லைன்னு நினைச்சு அந்த தப்பு பண்ணாதீங்க, அந்த தப்பை பண்ணாதீங்க. உங்களுக்கு ரெண்டு கண்ணு தான், ஆனா உலகத்துல உங்களை சுத்தி இருக்கிறதுக்கு 1000 கண்ணு. வேதம் சொல்லுகிறது, அறியப்படாத ரகசியம்னு ஒண்ணு இல்லவே இல்லை. நீங்கள் மறைவிடத்திலே செய்வீர்கள், ஆனா கண்டிப்பா ஒரு நாள் அது வெளியரங்கமா வரும். மறைவிடத்தில் செய்கிற நிறைய பேர் இந்த பாவம் வெளியே வராது, இந்த அசுத்தம் வெளியே யாருக்கும் தெரியாது, எங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், எங்க ஒருத்தருக்கு தான் தெரியும்னு சொல்லுவோம். ஆனா நன்றாய் கவனிங்கள், உங்க வாயே நீங்க சொன்னதை யாரோ ஒருத்தருக்கு சொல்லும், உங்க வாயே யாரோ ஒருத்தருக்கு சொல்லும், நீங்களே சொல்லுவீங்க. யாரு மறைக்க நினைக்கிறீங்களோ நீங்களே அதை வெளிப்படுத்துவீங்க. உங்க வாயிலிருந்தே அந்த தப்பு வரும். அதனால யாரும் பார்க்கல, யாருக்கும் தெரியாது. வாலிப தம்பியா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சு யாருக்குமே தெரியாத செய்யற காரியத்துல உனக்கு பின் விளைவு ரொம்ப அதிகம். அது உன்னை நரகத்திற்கு கொண்டு போயிரும், அது உன்னை பாதாள குழியில கொண்டு போயிரும். அதனால யாருக்கும் தெரியாம செய்யணும்னு நினைக்காது. அப்போ இந்த அம்மா கூப்பிடுறாங்க, ஆனா இவன் சொல்றான், கர்த்தர் என்ன பாக்குறாரு, நான் அப்படி செய்ய மாட்டேன். அப்போ அப்படி வஸ்திரத்தை அவதான் புடிச்சு கையில வச்சிருக்கிறான். அவன் ஓடி போனான். அதான் பாவத்துல நிக்க கூடாது. பாவத்துல நின்னா நீங்க விழுந்துருவீங்க. இல்ல நான் செய்ய மாட்டேன், எனக்கு அந்த கான்பிடென்ட் இருக்குது, நான் பண்ண மாட்டேன், என்னை இந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. நல்லா கவனிங்க, அந்த இடத்துல இருந்து யோசேப்பு வஸ்திரத்தையே விட்டுட்டு ஓடுனதற்கு காரணம் இருக்குது. என்ன காரணம்னா, அங்க இருந்தா என்னைக்காவது ஒரு நாள் அந்த பாவம் அவனை பற்றி பிடிக்கும். ஏன் சிகரெட் அடிக்கிறவனோட சேராதீங்க? இல்ல பாஸ்டர், அவன் சிகரெட் அடிப்பான், நான் அடிக்க மாட்டேன். தண்ணி அடிக்கிறவனோட ஏன் சேராதீங்க? அவன் தண்ணி அடிப்பான், நான் தண்ணி அடிக்க மாட்டேன். எனக்கு கான்பிடன்ட் இருக்கு பாஸ்டர், எனக்கு அதுல எல்லாம் நாட்டமே இல்லை, உங்களுக்கு தெரியாதா? நான் அதெல்லாம் செத்தா கூட பண்ண மாட்டேன். ஆரம்பம் அப்படிதான் இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில அவன் உங்களுடைய மனசை மாத்தி பிசாசு அதெல்லாம் கொடுக்கிற வாய்ப்பு உங்களுக்கு முன்னாடி அதை வச்சு வச்சு என்ன பண்ணுவான்னா, கொஞ்சம் கொஞ்சமா உங்க மனசை கெடுத்து உள்ள கொண்டு வரணும்னு நினைப்பான். ஆனா ஆண்டவர் மிகவும் நல்ல.